பள்ளிகொண்டா அருகே 4 வருடமாக காதலித்து திருமணம் செய்து கொண்ட தம்பதியினர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டாவை அடுத்த கீழ் கிருஷ்ணாபுரம் பகுதியை சேர்ந்தவர்தான் ஆடுதுறை ரவி. இவரது மனைவிதான் ராஜலட்சுமி. இவர்களுக்கு பூவரசன் வயது 28 என்ற மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில்தான் பூவரசன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு இராணுவத்தில் சேர முயற்சி செய்து கொண்டே வேலூரில் உள்ள ஒரு தனியார் கொரியர் நிறுவனத்தில் வேன் டிரைவராக வேலை பார்த்து வந்துள்ளார். இதனிடையே 4 ஆண்டுகளுக்கு முன்பு குடியத்தம் அருகே உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் படிக்கும் போதே பள்ளிகொண்டாவை அடுத்த கழனிப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த சேகரின் இரண்டாவது மகளான ஐஸ்வர்யா வயது 24 என்பவருடன் பூவரசனுக்கு அறிமுகமாகி 4 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் வெட்டுவானம் எல்லையம்மன் கோவிலில் நடைபெற்ற இலவச திருமண திட்டத்தில் இவர்களுக்கு திருமணமும் நடந்தது. இதையடுத்து பூவரசன் தனது மனைவியான ஐஸ்வர்யா மற்றும் பெற்றோர்களுடன் கூட்டு குடும்பமாக வசித்து வந்தார். இந்நிலையில் திருமணத்தில் இருந்து கடந்த 4 மாதத்தில் ஐஸ்வர்யா தனது காதல் கணவனான பூவரசனிடம் வெளியே எங்கேயாவது கூட்டிக் கொண்டு போக மாட்டாயா என கேட்டு வந்துள்ளார். திருமணமாகி உங்கள் வீட்டை தவிர என்னை எங்கேயுமே அழைத்து செல்லவில்லை எனவும் கூறி அடிக்கடி சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து வந்துள்ளது. அதற்கு பூவரசன் இரவு நேரத்தில் கொரியர் நிறுவனத்தில் வேலை பார்த்துவிட்டு வந்த களைப்பில் பகல் நேரத்தில் ஓய்வெடுக்கவே நேரம் சரியாக உள்ளது என கூறி சமாதானமும் செய்து வந்துள்ளார். கடந்த 1ஆம் தேதி ஐஸ்வர்யாவின் அம்மா வீடான கழனிப்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற மாடு விடும் திருவிழாவுக்கு பூவரசனும் ஐஸ்வர்யாவும் சென்று வந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் மாலை தன்னுடைய தோழியின் வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷத்திற்கு தன்னை அழைத்துச் செல்லுமாறு ஐஸ்வர்யா பூவரசனிடம் கேட்டுள்ளார். அதற்கு பூவரசனோ எனக்கு வேலை இருப்பதாகவும் இன்று செல்ல முடியாது என கூறியுள்ளார். இதனால் அவர்கள் இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது பூவரசன் எனக்கு வேலை இருக்கிறது என இரவு வேலைக்கு சென்று விட்டார். வாய் தகராறு முற்றிய நிலையில் ஐஸ்வர்யா தன்னுடைய அறைக்கு சென்று கதவை மூடியும் கொண்டார். மறுநாள் காலை பூவரசன் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து கதவை திறந்து பார்க்கையில் ஐஸ்வர்யா தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டு கதறி கூச்சலிட்டார். இந்த சத்தம் கேட்டு உடனடியாக பூவரசனுடைய அம்மாவும் அப்பாவும் பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்து தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்த ஐஸ்வர்யாவை மீட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் குடியத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு ஐஸ்வர்யாவை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தகவலறிந்து சென்ற பள்ளிக்கொண்டா இன்ஸ்பெக்டரான சுப்பிரமணியின் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தினார்கள். மேலும் இறந்த ஐஸ்வர்யாவின் உடலை குடியத்தம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கணவனான பூவரசன் மற்றும் இரு வீட்டார் உறவினர்கள் மருத்துவமனையிலேயே காத்திருந்தனர். அப்போது பூவரசன் என் காதல் மனைவி என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாளே என மனவேதனையுடன் அங்கு உள்ளவர்களிடம் கூறி இரவு முழுவதும் அழுதுள்ளார்.
இதையடுத்து நேற்று அதிகாலை 3 மணி அளவில் மருத்துவமனை வளாகத்தில் இருந்த பூவரசன் கழிவறைக்கு சென்று திரும்பியுள்ளார். தொடர்ந்து சில மணி நேரத்திலேயே பூவரசன் வாயில் நுரை தள்ளியபடி மருத்துவமனை வளாகத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக இது குறித்து மருத்துவர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டதும் உடனே பூவரசனுக்கு சிகிச்சை அளித்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அப்போதே பூவரசனும் இறந்துவிட்டதாக டாக்டர்களும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே கழிவறைக்கு சென்ற பூவரசன் அங்கு வைத்திருந்த ஆசிடை எடுத்து குடித்துவிட்டு தற்கொலை செய்ததும் தெரியவந்தது. இது குறித்து தகவலறிந்து சென்ற குடியாத்தம் போலீசார் பூவரசனின் உடலை மீட்டு அந்த மருத்துவமனையிலேயே பிரேத பரிசோதனைக்கு பரிந்துரையும் செய்தனர். மேலும் திருமணமாகி 4 மாதமே ஆன நிலையில் ஆடியோ விசாரணை நடத்த உள்ளதால் ஐஸ்வர்யாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய வேலூர் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இது குறித்த ஐஸ்வர்யா தந்தை கொடுத்த புகாரின் பேரில் பள்ளிக்கொண்டா போலீசாரும், பூவரசன் தந்தை கொடுத்த புகாரின் பேரில் குடியாத்தம் தாலுகா போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். 4 ஆண்டுகள் காதலித்து 4 மாதத்துக்குள்ளேயே காதல் தம்பதியினர் இறந்த சம்பவமானது இரு கிராமங்களுக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.